அறிவில் சிறந்த பெரியோர்களே, என் உயிரினும் மேலான தமிழ் மக்களை சிந்தித்து பாருங்கள். ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பல்லி ஒட்டகம் ஓணம் எல்லாம் இப்படி வளருது. மனிதன் ஒருவனைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான் இறைவன். அதனாலதான் நமது மொழியான தமிழ் மொழி அதற்கு ரொம்ப அற்புதமா உயர்திணைன்னு பேர் வச்சது. உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதம் தாழ்வுன்னு சொல்லணும். உயர்ந்த நோக்கமும் உயர்வும் பண்பாடு உடைய இந்த தமிழ் மக்கள் உயர்வுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பதம் தாழ்வுன்னு சொல்லல. ஓரறிவு குறைஞ்ச மிருகத்தை கூட தாழ்வுன்னு சொல்லக்கூடாது என்ற உயர்ந்த குணமேவிய தமிழன் அக்தினேன்னு பேர் வச்சேன். பாகற்காய் கசக்கும்னு உலகத்துக்கே தெரியும். பாகற்காய் கசக்குது, கசக்கிற காய்க்கு கசப்பு காயின்னு பேர் வைக்கல, பாகற்காயின்னு பேர் வச்சான் தமிழன். வெள்ளைக்காரன் கடிச்சு பார்த்தா ஆங்கிலேயன் கடிச்சு பார்க்கறான், கசக்குது, கசக்கிற காய்க்கு கசப்பு காயின்னு அவன் அப்படியே பேர் வச்சான். ஆங்கிலத்துல பிட்டர் காடுன்னு. நம்மால் அதுக்கு பாகற்காயின்னு பேர் வச்சான். பாகுன்னா என்ன? இனிப்பு. பாகுன்னா இனிப்பு, அற்றதுனா இல்ல. அது இனிப்பு இல்லாத காய் கசக்கும் என்று சொல்லாமல் சொல்லி வைத்த உயர்ந்த சமூகம் இந்த தமிழ் சமூகம். இன்றிருக்கும் நிலைதான் ரொம்ப வேதனையான விஷயம். இருந்தாலும் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. தாய்மார்கள்லாம் ஒரு நேரம் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டாங்க.
ஆமா.
அரிசி மாவுல கோலம் போட்டான். எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடணும்? எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் தான் போட முடியல. அதுக்கு மாமியா மருமக இருக்கிற வீடுன்னா போதும். சாயந்தரமா லேசா சண்டை வந்துட்டா காலையில எந்திரிச்சு அந்த அம்மா ஒரு பக்கம் இந்த அம்மா ஒரு பக்கம், வாசல் வெறும் வாசலா போயிடும். அப்படியெல்லாம் இல்லாம அரிசி மாவுல கோலம் போட்டு எறும்புக்கு உணவு கொடுக்கிற அடிப்படையை நம்ம கிட்ட சொல்லி வளர்த்தார்கள். நீங்க பழைய சோறு சாப்பிடும் போது எறும்பு கிடந்தா என்ன செஞ்சோம்? எடுத்து போட்டு சாப்பிட்டோம். எடுத்து போட்டு சாப்பிட்டா என்ன சொல்லி சொன்னாங்க? எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி வளர்த்தாங்க நம்மளை.
ஆமா.
செத்து கிடக்கிற எறும்பை எடுத்து போட்டதுனால கண்ணு நல்லா தெரியாது. உண்மையிலேயே எறும்புக்கு கண்கள் கிடையாது. எறும்பு கண்ணில்லாத சீவராசி. அப்பேற்பட்ட எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணையை நம்ம கிட்ட ஊட்டி வளர்த்து அந்த அரிசி மாவுல கோலம் போட சொல்லி கொடுத்தாங்க. அப்படியா இருக்கு நிலைமை இன்னைக்கு? அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு கிழிக்கிறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, கிழிச்ச ஓட்டை எறும்பு தாண்டல, தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது.
சாக்கி
நான் கேட்கிற எறும்புக்கும் பகுத்தறிவு வந்துருச்சோன்னு நினைக்கிறேன். ஆனா மனுஷன் சொல்லு பேச்சே கேட்கறது. இந்த இயற்கை எவ்வளவு புத்தி கொடுக்குது நமக்கு. கஜா புயல்ல இருந்து, பூகம்பத்தில இருந்து, சுனாமியில இருந்து, நிலநடுக்கத்திலிருந்து, இப்பதான் உத்தரகாசி என்ற உத்தரகாண்ட் மாநிலத்துல உத்தரகாசி என்ற இடத்துல பெருவெடிப்பு. ஒரு குடத்தை போட்டு உடைச்சா தண்ணி எவ்வளவு ஊத்துமோ அது மாதிரி மேகம் கிழித்து கொண்டு கொட்டியது மழை. அதனால பல்லாயிரம் வீடுகள் பூமிக்குள்ள புதைந்து போனது. போன வருஷம் கேரளா வயநாடு எவ்வளவு பெரிய துயரச்சமம், இத்தனையும் நமக்கு உணர்த்தது. ஆனாலும் மனுஷன் திருந்துறது மாதிரி இல்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியல. தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்களை அன்போட கேட்டுக்கிறேன், பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போனா, குளத்துக்கு போனா, வயலுக்கு போனா, ஏதோ ஒரு வேலையாக வீட்டை விட்டு வெளியில செல்லும் பொழுது கோழி கொத்தாத மொய் குருணைன்னு சொல்லுவோம், பச்சரிசி குருணை ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க.
எங்கேயாவது உங்க கண்ணு எதிரே எறும்பு புத்து கண்டா அதுக்கு போடுங்க. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் இட்ட பலன் உங்க வீடு வந்து சேரும். இது சத்தியமான உண்மை. காஞ்சி பெரியவருடைய வாக்கு, அருணகிரிநாதருடைய வாக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. நல்லதை விதைப்போம், நல்லதை அறுப்போம். என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்து ஆகணும். அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும். வென விதைச்சவன் வினைய இருக்கணும், தின விதைச்சவன் தினைய இருக்கணும். அதனாலே காலத்தின் கட்டாயத்தின்படி, இந்த பிரபஞ்ச விதியின்படி இயற்கையை சார்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை சிறக்கும் என்ற நல்ல எண்ணத்தோட நின்றவங்க.
நமது வல்லக்குளத்தைச் சேர்ந்த மகாதேவன் அவர்கள் கவிராஜ் மச்சான் அவர்களுக்கும் எனக்கும் ஐநூத்தி ஒரு ரூபாய் என்பளித்திருக்கிறார்.
மரியாதைக்குரிய பாசமுக அன்னார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியும் வணக்கங்களும். நன்றிங்கண்ணா, நன்றி நன்றி. வைங்க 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 நன்றி வைங்க.
நடந்தாய் வாழி காவேரி
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் நடந்தாய்.
நன்மைகள்
நன்றி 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 நன்றி. நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு பாட்டு வந்து எவ்வளவு காலம் இருக்கும்? ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் இருக்குமா?
இருக்கும் சீரியலை அவர்
சீர்காழி ஐயா பாடியது. ஆனாலும் பாருங்க, அவர் பாடுற போது காவேரி எப்படி வந்துச்சு? நடந்து வந்துச்சு. நடந்தாய் வாழி காவேரியேன்னு. அப்ப அதுக்கு முன்னால ஓடி வந்திருக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உருண்டு வந்திருக்கு, அப்புறம் சொட்டு சொட்டா வந்திருக்கு, அப்புறம் கடைசியா கர்நாடகாக்காரன் காவிரியில தண்ணியை விட மாட்டேன்ட்டான்.
ம்
மல்லு கட்டிட்டு கிடக்குறான், மல்லு கட்டிக்கிட்டு கிடக்குறான். காவிரி ஆணையம்னு ஒண்ணு அமைச்சு வருஷம் பூரா போராடின காலமா தான் இருக்கு. போராடுறதுக்கு முடிவு தான் தெரியல. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா?
ஆ
காவிரியும் கொள்ளிடத்திலையும் வெள்ளம் பெருக்கெடுத்து போகுது. மேட்டூர் அணையில தண்ணி அதிகமா திறந்தாச்சு. தமிழ்நாடு அரசு அறிவிக்குது, ஆத்தங்கரை ஓரத்துல இருக்கிற மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க, தண்ணீர் அதிகமா திறக்கப்படுது, அளவுக்கு மீறி பெருகிக்கிட்டு இருக்குன்னு. அப்படி அந்த காவிரி படுகைன்னு சொல்லக்கூடிய தஞ்சை பகுதிகள் எல்லாம் இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் காவிரி தண்ணி வந்துருச்சு. கூட்டு குடிநீர் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் பாருங்க, கம்மா கரை கா எந்தெந்த குளம் குட்டை ஏரி தாங்கல் வயல்கள் எல்லா இடமும் தண்ணி பெருகிருச்சு.
ஆ
எல்லாம் நிறைஞ்சு மிச்ச தண்ணி எங்க போகுது? முக்கொம்பு வழியா, கல்லணை வழியா, கா சீர்காழி தாலுகா காவிரி பூம்பட்டினம் என்ற பூம்புகார்ல போய் கடல்ல கலக்குது. கடல்ல போய் காவிரியும் கொள்ளிடமும் சேர்ந்து கலக்குது. காவிரியும் கொள்ளிடத்திலையும் தண்ணி வெள்ளமா போய் கடல்ல போய் சேருது. பல லட்சம் கனஅடி தண்ணீர் வீணா போகுது. அந்த தண்ணியை சேர்த்து வைக்க தமிழ்நாட்டுல ஒருத்தன்டையும் திட்டம் இல்ல. பச்சை தண்ணியை பாக்கெட் போட்டு விற்கிறதுக்கு புத்தி வேலை செய்யுது. எப்படி இருக்கோம் பாருங்க, என்ன வாழ்க்கையில இருக்கிறோம். தண்ணியை விலைக்கு விற்கிறது எவ்வளவு ஆபத்தானது யாருக்காவது புரியுமா? மழை நீரை யாராவது உற்பத்தி செய்ய முடியுமா? ஆனா மழை நீர் போய் தண்ணி வெள்ளமா போய் கடல்ல போகுது. சாராய போத்தலுக்கு பட்னியே இல்லை. மழை நீரை தேக்கி வைக்க திட்டம் இல்ல. நேத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால பேஞ்ச மழையில கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில அரசாங்கம் வாங்கி வச்ச நெல்லு மூடை, என் விவசாயி வெம்பாடுபட்டு உழைச்ச நெல்லு மூடை மூவாயிரம் நெல்லு மூடைகள் தண்ணிக்குள்ள மிதக்குது. நெல்லு மூடையை பாதுகாக்க திட்டம் இல்ல. சாராய கடைக்கு போலீஸ் பாதுகாப்பு. உருப்படுமான நாடு?
உருப்படுமா? எந்த நாட்டுல வாழ்றான்? என்ன சிந்தனை இருக்கு நமக்கு? கண்டதே காட்சி கொண்டதே கோலம். ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் அடி அடிமையாகி போயிட்டு இப்படி கூத்தும் கும்மாளவுமா கால் பொழுத கழிக்கிறான். என்ன நடக்குது? என்ன சொல்லி கொடுக்குற அந்த மக்களுக்கு? என்ன வரலாறு வச்சிருக்கிறோம்? எதை பத்தியும் சிந்தனை இல்லை. எப்படி போய்விட்டோம் நாம் என்பதை தயவு செய்து என் அறிவில் சிறந்தவர்கள் யோசிச்சு பார்க்கணும். என்ன நடக்குது இங்க? அத்தனையும் தப்பா போச்சு. சாப்பிட்டீங்களா?
ஆ நல்ல சாப்பாடு, சைவம்,
எப்படி சாப்பாடு? நல்ல சாப்பாடு. சோத்தை மட்டும் திங்கவும் தூங்கவும் எந்திரிக்கவும் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். முட்டை சாப்பிட்டீங்களா?
முட்டை இல்லை, மூணு முட்டை சாப்பிட்டேன்.
முட்டை இல்லையா? இல்லையா இலையில இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்புறம் மறந்துக்கிறிய பத்தி அப்புறம் சாப்பிட்டதை மறக்கலாமா மச்சான்? என்ன மச்சான் அப்படி முட்டை சாப்பிட்டீங்க? நாட்டுக்கோழி வளர்க்குறோம், சேவல் வளர்க்குறோம். நாட்டுக்கோழி சேவல் நம்ம வீட்டுல வளர்க்குறோம். ஐயா வாங்க. வேம்பங்குடி மூணா கணபதி சேர்வை நினைவாக வேம்பங்குடி காவண்ணா காணா மாரிமுத்து அவர்கள் ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்று வழங்கியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய வேம்பங்குடி மூணா கணபதி சேர்வை நினைவாக வேம்பங்குடி காணா மாரிமுத்து ஐயா அவர்கள் நூறு ரூபாயை வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி, உளமார்ந்த வணக்கம். ஆனாலும் பாருங்க, அப்படி கோழி முட்டை சாப்பிட்டியல்ல, வீட்டுக்கு வீடு நாட்டுக்கோழி வளர்க்கிறோம், நாட்டு சேவல் வளர்க்கிறோம்.
ஆமா. ஆமா,
நாட்டு சேவலும் கோழியும் ஒன்னா சேர்ந்து இணை சேர்ந்துதான் முட்டையிடும். இது இயற்கை, இதான் யதார்த்தம்.
ஆமா,
எல்லா உயிரினமும் அப்படித்தானே, மனிதன் உள்பட. அப்படி நாட்டுக்கோழி சேவல் சேர்ந்து முயிரா முட்டையிட்டா நாட்டுக்கோழி முட்டை என்ன பண்ணுவான்? அவயத்துல அடகாக்க வைக்கிறோம். அடகாக்க வச்சா இருபத்தி ரெண்டு நாள்ல கோழி முஞ்சு கோழி முட்டை குஞ்சு பொரிச்சிடும்.
பொரிக்கும்.
அது பத்து முட்டை இருபது முட்டைன்னு தாய்மார்கள் அடை வைப்பாங்க.
ஆ
அதுலயும் ஒண்ணு ரெண்டு முட்டை பொரிக்காமையும் போயிடும்.
ஆ கூமுட்டை.
பொரிக்காத போற முட்டைக்கு பேர் என்ன? பொரிக்காத முட்டை கூமுட்டை தானே.
ஆமா
அப்ப கூமுட்டையும் பொரிச்ச முட்டை ஓடு எல்லாத்தையும் தூக்கி தெருவுல ஒட்டிடுவா நம்ம தாய்மார்கள்.
ஆமா,
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு முட்டை எங்க இருந்து கிடைக்குது?
நாமக்கல்.
நாமக்கல். முட்டை மாநகர நாமக்கல்ல இருந்து முட்டை தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலக அளவுல ஏற்றுமதி ஆகுது. அப்பேற்பட்ட உலக அளவுல ஏற்றுமதி ஆகும் அந்த கோழி முட்டையை அடை வச்சா பொரிக்குமா குஞ்சு?
பொரிக்காதுல.
ஏன் கோழி முட்டை தானே அது, ஏன் பொரிக்க மாட்டேங்குது?
ஆமா, கூமுட்டை
ஆஹ் பொரிக்காத முட்டைக்கு பேரு.
கூமுட்டை
அப்படி கூமுட்டையை திங்கிறீங்களே நீங்க எல்லாம்,
கூமுட்டை தான்.
காதுல வாங்குறீங்களா? வாங்கி என்னத்தை செய்யங்கிறீங்களா? என்ன சொல்லி கொடுத்தாங்க நமக்கு? நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை எல்லாம் ஊமையா கூமுட்டையாவே ஆக்கி வச்சுட்டாங்களே. கூமுட்டையா ஆக்குறதுக்கு ஒருத்தன் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் மேல இருந்து. ஏன் சொல்றேன்? சிரிக்கிறதுக்காகவா? கல்யாணம் காட்சி புள்ள ஊட்டி பெத்தவங்க கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு போகுதுன்னு போயிடலாம். நாளைய தலைமுறையை விருத்தி செய்யக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறீர்கள் இந்த கோழி முட்டை உடம்ப மாத்திருச்சே. இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு. ஏன் சனத்தொகை கூட இருக்குன்னு இந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல கொண்டாந்து வச்சாங்க. அப்ப ஜனத்தொகை எவ்வளவு தெரியுமா? முப்பது கோடி மூவடையார்னு பாரதி பாடின ஜனத்தொகை. முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கும் போதே குடும்ப கட்டுப்பாடு மையம்னா இன்னைக்கு இந்தியா ஜனத்தொகை நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. ஏன் இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு மையம் இல்லை? ஏன் அதை பத்தி சிந்திக்க ஒரு பிள்ளை இல்லை? நம்ம என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு அவரவர் யோசிங்க. எங்க போகுது? மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட பழங்கள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அத்தனையும் சாப்பிட சாப்பிட, உதாரணத்துக்கு திராட்சை பழம் மஞ்சள் மஞ்சேர்னு கொண்டு வந்தேன், பச்சை பச்சையா பச்சையும் மஞ்சளும் கலந்தது மாதிரி.
அதுன்னு கேட்டா திராட்சை விதை இல்லாத திராட்சை, விதை இல்லாத திராட்சை விலை குறைச்சு கொடுக்குறான்னு வாங்கி சாப்பிடுறோம். அதையே தொடர்ந்து சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்? நாளைக்கு பிறக்க போற பிள்ளைகளுக்கு விதை இல்லாம போக போகுது. என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, சிந்தித்து பாருங்கள். ஒரு கூட்டம் மேல இருந்து இந்த மக்களை அடிமைப்படுத்தி வெளியே தெரியாமலே சுரண்டிக்கிட்டு இருக்கிறானே, எப்ப புரிய போகுது நமக்கு? ஆனாலும் நம்ம என்ன பேசுறோம்? சவுடால் பேசிக்கிட்டு எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியாது? நம்மளை நடக்கும் போதே நடக்க விட்டு காலை வெட்டுறானே, என்ன நடக்குது இங்க? எதையாவது சொல்லி கொடுக்குறோமா? என்ன நடக்குது? வரலாறு என்ன? இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால எல்லார் வீட்லயும் விதை நெல்லு பட்டறை கட்டி வச்சிருந்தீங்க.
ஆமா.
வயல்ல விதைக்கிறதுக்கு விதை நெல்லு வச்சிருந்தீங்களே வேளாண் பெருங்குடி மக்களே, இன்னைக்கு எங்க இருக்கு விதை நெல்லு? யார்ட்டாவது இருக்கா? ஏன் உங்கள்ட்ட இருந்த விதை நெல்லு இன்னொருத்தன்ட்ட போச்சு? யார் பறிச்சு கொடுத்தவன்? ஏன் அவன்கிட்ட போச்சு நம்ம கிட்ட இருந்த விதை நெல்லு? ஒருவேளை அவன் கொடுக்குற விதை நெல்லை கொண்டு வந்து விதைச்சு விளைய வச்சு அறுத்து அந்த நெல்லை மருதரம் காய வச்சு.